Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் கேரட், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பீன்ஸு முதல்ல ஃபேன் வச்சுருக்கலாம். ஃபேனில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு, பட்டை லவங்கம், பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். சோம்பெல்லாம் பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு நான் ஒரு ஆழாக்கு அரிசி தான் செய்ய போகிறோம். அதனால பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கிக்கலாம். புதினா, கொத்தமல்லி கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்க சொல்லி கொஞ்சம் போட்டு வதக்கினோம்னா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தக்காளி மூணு தக்காளி சேர்த்து வதக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கின பிறகு கேரட்டு, ஒரு பெரிய கேரட் ஒன்று, ஒரு பீன்ஸ் ஒரு நாலு பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். வத அந்த எண்ணெயிலே கொஞ்சம் ஒரு கால் வாசி மே வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துடும். தயிர் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். சரி, நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இந்த சாதத்துக்கு வேண்டிய இது மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன், மஞ்சள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறதுனால நான் மிளகாய் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவங்க காரத்துக்கு எவ்வளோமோ அவ்வளோ காரத்துக்கு சேர்த்துக்கிங்க. மிளகாய்த்தூள், சால்ட், க உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறிட்டு அப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. பிரிஞ்சு வர சொல்ல ஒரு நான் டம் ஒரு டம்ளர் த அரிசி எடுத்துருக்கேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கேன். நல்லா கிளறிட்டு கொஞ்சம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்க பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிறதால போட்டனாலும் கிளறிட்டு மூடி விட்டு மூடி வைக்கலாம். கொதிக்கிட்டோம். கொதிச்சோம்ட்டு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வருது. கொதிச்சு இப்போ அரிசியை சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் நான் கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அரிசி ஊற வச்சு, ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. அரிசி கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுட்டு நம்ம அரிசி சேர்த்து இப்போ நல்லா கிளறிக்கலாம்.
நல்லா கிளறிட்டு மூடி வைக்கலாம். ஃபுல் ஃபுல்லாக தீ வச்சு நம்ம மூடி வச்சு நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு அரிசி கிரிசியெல்லாம் நல்லா காய்ங்க அரிசிங்கெல்லாம் நல்லா கொதித்து நல்லா வந்து விட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி இழுத்து விட்டு சிம்மில் வச்சு நம்ம மூடிக்கலாம். அப்புறம் சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சோம்னாக்கா சிம்லேயே வச்சு நல்லா வெந்துடும் சாதம். கொஞ்சம் க திருப்பி மூடி வச்சுட்டு கிளறிட்டு திருப்பி திறந்து கிளறிட்டு திருப்பி மூடி வைக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருந்து திருப்பி திறந்துட்டு எலுமிச்சை பழமும் இந்த கொஞ்சம் லேசாக தண்ணி இருக்குது, தண்ணி இருக்க சொல்லி கொஞ்சம் எலுமிச்சை பழமும் கொத்தமல்லி புதினாவும் கலந்து சேர்த்து கலந்துக்கலாங்க. இப்போ இந்த கொஞ்சம் லேசாக தண்ணி சொல்லி நம்ம கிளறும் கலரத்துக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா எல்லாம் ஃபுல்லாக எலுமிச்சை பழம் ஜூஸ் சாரெல்லாம் நல்லா கலந்து இருக்கும். எல்லாம் நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வைக்கலாங்க. நெய் ஒரு ஸ்பூன் உருக்கி நெய் ஊற்றிட்டு மேலே நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கலாம். பாருங்க, லேசாக நல்லா கிளறினோம்னா நல்லா சாதம்லாம் வெந்தாச்சு. இது வந்துட்டு உதிரி உதிரியாக வருது பாருங்க. நான் குக்கர் மூடியே போடாத, நான் த இது மூடி போட்டே வச்சு வேக வச்சுருக்கேன் சாதம். வெஜிடபிள் ரைஸ் ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி. நான் எப்போது சீரக சம்பா அரிசி தான் சேர்க்குறது, பாசுமதி ரைஸ் செய்கிறது கிடையாது ரொம்ப. ஏன்னா இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சீரக சம்பா செய்தோம்னா. நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா கிளறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நெய் ஊற்றுங்களே, ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு மறுபடியும் நம்ம எடுத்துடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. எடுத்து மூடி வச்சு இது திறந்து நல்லா உதிரி உதிரியாக வெஜிடபிள் ரைஸு ரெடி ஆகிடுச்சி. நம்ம வேணும் இருக்குன்னா வீட்டில் இருக்கிற காய் இருக்குது, நம்ம காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு அது மாதிரி எதனா சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.